அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம திருவண்ணாமலை சிவன் திரு அண்ணாமலையார் அவர்கள், அருணாச்சலேஸ்வரர், அந்த சிவபகவான் உலக தமிழ் பெரும்பாட்டன், அந்த சிவன் வந்து இந்த ரிஷபராசி மற்றும் ரிஷபம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு எந்த விதமான பலன்களை வழங்க அவருக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அவர் வந்து திருவண்ணாமலைக்கு நீங்கள் போய் தரிசனம் பண்ணீங்கன்னா எந்த விதமான எது கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கடமை அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் போனீங்கன்னா இதுதான் நடக்கும். அதுக்கு முன்னாடி என்னன்னா, தசா நடத்துகின்ற கிரகம் அனுசரிக்கணும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. தசா நடத்துகின்ற கிரகத்தை நீங்கள் அனுசரித்தால் மட்டுமே இந்த பலன்கள் எல்லாமே அவர் வந்து கொடுக்க முடியும். இல்லைன்னா அவர் கொடுத்தாலும் வந்து சேராது. தசா நடக்கக்கூடிய கிரகம் விடாது, கெட்டு போய் தசா நடத்திட்டு இருந்தா உங்க ஜாதகத்துல. அதனால தான் சொல்றது, தசா நடத்தும் கிரகத்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். தசா நடத்தும் கிரகம் அப்படிங்கிறது அதனுடைய அதிதேவதை வணங்கினால் மட்டுமே உங்களுக்கு வந்து சேரும். இல்லைன்னா எப்போ உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் போய் போய் திருவண்ணாமலையில் போயிட்டு வணங்கிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எப்போ வந்து சுபத்துவம் ஆகுதோ இல்லை வேறு தசா காலம் வரும்போதோ அன்னைக்கு ஒன்றா கிடைக்கும், அவ்வளோதான். கிடைக்காம இருக்காது, பட் கிடைக்கும். ஆனால் தசா நடத்தும் கிரகம் சரியில்லாமல் உங்கள் சுயஜாதகத்தில் நடத்தி கொண்டிருக்கும் பட்சத்தில் விடாது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுங்க. இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அது எப்படி ஈஸியாக அறிந்து கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காணொலி லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எந்த கிரகம் தசை நடத்தினால் எந்த தெய்வத்தை வணங்குதல் வேண்டும், எவ்வளோ நேரத்துக்கு வணங்கணும், எந்த கிழமையில வணங்கணும் அப்படின்றதையும் போட்டிருக்கேன். பார்த்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இந்த திருவண்ணாமலையார் திரு அண்ணாமலையார் அவர்கள், அருணாச்சலேஸ்வரர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி மற்றும் ரிஷபம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு எந்த விதமான நன்மைகள் வரங்கள் வந்து அவர்கிட்ட இருந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். திருவண்ணாமலை சிவன் மட்டும் இல்லை, நீங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவனை வணங்கினாலும் சரி, எந்த இடத்துல சிவனை வணங்கினாலும் சரி, இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு இப்ப சொல்ல போற பலன்களை தான் அவர் வந்து அருளுவதற்கு வரனாக கொடுப்பதற்கு கையளிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுங்க. என்னன்னா ரிஷப லக்னத்துக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து சிம்மம், சூரியன், சிவன் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அப்ப என்ன நடக்கும்? முதல்ல தாய் சார்ந்த, தாய் வர்க்கம் சார்ந்த இந்த விஷயங்கள் எல்லாமே சுபத்துவமாகும். தாய் கூட கருத்து வேறுபாடுல இருக்கிறது, அவங்க கிட்ட பேசாம இருக்கிறது, அவங்கள பிரிஞ்சு இருக்கிறது. என்னடா சிவன்ற அப்புறம் தாயின்ற, ஆமா கால புருஷ தத்துவப்படி அப்படின்ட்டு எந்த மூல நூல்லையும் பலன் வந்து அருளலை. ஆனா நம்ம ஆளுங்க ஃபுல்லா கையில் எடுத்துட்டாங்க. என்னன்னு கோல புருஷ தத்துவப்படி இது கால், இது எந்த மூல நூல்லையும் காலபுருஷ தத்துவப்படி இந்த பலன் கிடைக்கும்னு சொல்லி போடவே கிடையாது. ஆனால் இவங்க பல்ட்டி அடிக்கிறாங்க, அடிச்சுட்டு போகிறாங்க. நம்மளுக்கு என்ன பண்ணுது? தாய் சார்ந்த, தாய் வர்க்கம் சார்ந்த சகலவிதமான விஷயங்களும் சுபத்துவமாகும். கருத்து வேறுபாடு, அவருடைய சொத்து கிடைப்பதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், அம்மாவோட சொத்து எதாவது கிடைக்கணும்னா அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் வந்து தாய்க்கு உடல்நிலை, நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் திருவண்ணாமலை தெய்வத்தை வந்து தரிசனம் பண்ணீங்கன்னா உங்களுடைய அம்மா வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. தாய் பாசங்கிறது உங்களுக்கு தெரியும் என்னங்கிறது. அதனால பாசம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கே அதிகமாகும். பாசம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கே அதிகமாகும். எல்லாத்தையுமே பாசமாக தான் நோக்குவீங்க, அன்போடு தான் பார்ப்பீங்க. அந்த அன்பு கலந்த உணர்வு நீங்கள் எப்போ திருவண்ணாமலையில் கால் வச்சாலும் சரி, அந்த அப்பனை தரிசனம் பண்ணாலும் சரி, உடனே தொத்தி கொள்ளும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி விவசாய நஷ்டங்கள் இருப்பின் வராது. விவசாயம் எந்த சூழ்நிலையிலும் நஷ்டமே அடையாது அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்களுக்கு ஆழ்துளை கிணற்றுல வந்து நீர் கிடைக்கலனாலும் கிடைச்சிடும். தண்ணீர் தட்டுப்பாடு உங்களை விட்டு அகலணுமா? அவர் தான். நிறைய போர் போட்டு போர் போட்டு ஏமாந்துருப்பீங்க. அவரை ஒரு வாட்டி போயிட்டு வணங்கி எடுத்துட்டு வந்து அந்த தீர்த்தத்தை தெளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட நீரூற்று வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. விவசாயம் சார்ந்த சகல விதமான விஷயங்களிலும் முன்னேற்றம், நல்ல வருமானம், நல்ல விளைச்சல், நீர் பற்றாக்குறை தீருதல், இந்த மாதிரி உங்களுடைய விவசாய நிலம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுபத்துவமாக மாறும். அதே மாதிரி சொத்து சுகம், அசையும் அசையா சொத்துக்கள், இந்த சொத்து சுகம், நகை வந்து பார்த்தீங்கன்னா ஆபரணங்கள், இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக சேரணும் அப்படின்னாலும் அவர் தான் கொடுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கங்க, அவர் தான் கொடுக்கணும். அப்புறம் நல்லா கவனிச்சுக்கங்க, ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்துடும். உங்கள் குழந்தைய வந்து உங்கள் பையனோ பொண்ணோ வந்து சொன்ன பேச்சு கேட்கல, ஒழுக்கமாக இருக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா நீங்கள் திருவண்ணாமலையில் தரிசனம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அடிக்கடி அந்த தரிசனத்தை கொடுக்கறது, கிரிவலத்தை சுற்றி வர்றது, அந்த கார்த்திகை தீபம் ஏற்றும் பொழுது, இது எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கம்பல்சரி ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து வந்துடும். ஆகச்சிறந்த நடவடிக்கைகள், ஒழுக்கமான நடவடிக்கைகள், செய்கைகள், இதுக்கு நோக்கி திரும்பிடுவாங்க. அந்த ஒழுக்கம்ங்கிறது அங்கே தான் இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் வண்டி வாகனங்கள் கொடுப்பதும் அவர்தான். வண்டி வாகனம் கொடுப்பதும் அவர்தான். வண்டி வாகனம்னா சும்மா சாதாரண இல்லை. நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு சில பேர் லாரி, டாரஸு, ஹெவி வெஹிக்கிள்ஸ், சீமான் தான் சொல்லுவார், பார உந்து அப்படிம்பார். அந்த மாதிரி ஹெவி வெஹிக்கிள்ஸ், அப்புறம் வந்து மகிழுந்து, உயர் ரக கார்கள், தரம் வாய்ந்த கார்கள், டூ வீலர், இது எல்லாத்தையுமே அருளக்கூடியவர் அவர்தான். ஆஃப் ஹைவே வெஹிக்கிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ரோட்டில் ஓட்ட முடியாமல் டோசரு, புல்டோசரு, கிரேனு, பெரிய பெரிய ஒர்க் பண்ணுற அந்த விஷயங்கள், வண்டி, அந்த வண்டிகள், இது மாதிரி எந்த வண்டினாலும் சரிங்க, அதில் சிக்கலை நீங்கள் வந்து அதில் தொழில் பண்ணிக்கிட்டு சிக்கலை வந்து அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரி, இங்கே போனாதான் தீரும். இவர் மனசு வச்சாதான் தீரும். என் அப்பனே வந்து சொல்கிறாரு, என்னோட குருநாதரே சொல்கிறாரு, அந்த சூரியன் அப்படின்னாலே அந்த பாக்கியமெல்லாம் நாலாம் இடத்து பாக்கியம் வந்து அது வந்து அவர் இயற்கை பாவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அப்படிலாம் கிடையாது. அங்கே போய் நீங்கள் சுபத்துவப்படுத்திடணும். அது யாராக இருந்தால் என்ன, யாரும் யாருக்கும் பகை கிடையாது, யாரும் யாருக்கும் நட்பு கிடையாது. நீங்கள் சுபத்துவப்படுத்துறது தான் அங்கே கையளிக்கப்பட்ட விஷயம். அங்கன்னு மட்டும் இல்லை, எங்கே சிவனாலயம் இருந்தாலும் அதை ஒரு வாடிக்கையாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த சொல்லிட்டு இருக்கிற விஷயங்கள் அவருக்கே உரியது. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நீங்கள் தகுதி பெற்றவரா அப்பத்தான் இந்த விஷயங்கள் எல்லாம் மாறுவீங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டிகிரியில ஏதாவது ஒரு தடங்கள் நினச்சதை படிக்க முடியறதில்ல. அந்த மாதிரி வந்து எனக்கு வேணும், இதை நான் படிக்கணும், இது எனக்கு கிடைக்கணும், அந்த ஃபர்ஸ்ட் டிகிரி அப்படிங்கிறது வந்து இங்கே தான் அவர் தான் கொடுக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அவரை தரிசனம் பண்ணணும். அதே மாதிரி கிணறு வெட்டுறதும் அங்கே தான் இருக்குது, ஆழ்துளை கிணறும் அங்கே தான் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலிருந்து செய்யும் தொழில், வீட்டிலிருந்து செய்யும் தொழில் வந்து அவர்கிட்ட தான் இருக்குது. வீட்டில் நிறைய பேர் பண்ணிட்டு இருப்பீங்க, சின்ன சின்ன விஷயங்கள், தையல், அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வீட்டில் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருப்பீங்க, தொழிலாக பண்ணிட்டு இருப்பீங்க. அப்போ வந்து என்னென்ன அவரை வந்து வேணுனீங்கன்னா அந்த தொழில் ஏகோபித்த வளர்ச்சியை நோக்கி திரும்பும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, வீடே சிவகடாட்சமாக மாறும். உங்களுடைய வீடு தெய்வ கடாட்சத்துடன் மகாலட்சுமி கடாட்சத்துடன் மீறி சிவகடாட்சமாக மாறும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி உங்களுடைய அதாவது காதல் வந்து தோல்வி அடைகிற நிலையில இருந்துச்சுன்னா போய் வேண்டலாம் அவர்கிட்ட, சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுவாச கோளாறுகள், நுரையீரல், மேல் நெஞ்சு படபடக்கிறது, சுவாச கோளாறு, நெஞ்சு சளி, இந்த மாதிரி விஷயங்கள், பிபி, சுகர், இது எல்லாமே இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து மட்டுப்படும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்தை வந்து நீங்கள் வந்து மிக பலமானதாக நீங்கள் வந்து மாற்றக்கூடிய அளவுக்கு அது வந்து மாறணும். வீட்டில் இருக்கிற தெய்வம் உங்களை விட்டு போகவே கூடாதுன்னா அங்கே தான் இருக்குது விஷயம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அழகாக நீங்கள் வந்து திருவண்ணாமலை போயிட்டு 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 ரிட்டர்ன் வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உங்களுடைய வீடு சமாச்சாரமே அபரிதமான ஒரு நன்மையை கொடுத்துரும். மகாலட்சுமி கடாட்சமாக மாறும் வீடு, சிவகடாட்சமாக மாறும். வீடு வாங்குறதுனாலும் அவர் தான் கொடுக்கணும், வீடு வாங்குறதுனாலும் அவர் தான் கொடுக்கணும், கட்டுறதுனாலும் அவர் தான் கொடுக்கணும். நீண்ட நாளைய ஆசை வீடு வந்து வாங்கணும், தள்ளி தள்ளியே போகுது, பண்ணணும் அப்படின்னா இவர் மனசு வச்சா மட்டும்தான் உங்களுக்கு வீடே கட்ட முடியும், செங்கலே தொட முடியும், சிமெண்ட்டே நீங்கள் அப்பதான் தொடவே முடியும்.
பிளாட் அப்போ தான் வாங்குவீங்க, வீடு கட்டுறதுக்கு இடமே அப்போ தான் வாங்குவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அப்புறம் வீட்டின் அக்கம்பக்கத்தார் உறவுகள் சீராகும் இங்கே போயிட்டு வந்தீங்கன்னா. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டுன்னு நினச்சிக்கங்க. அதே மாதிரி வீட்டு விலங்குகள் சுபிட்சமாகும். ஆடு, மாடு, கன்றுகாலி மித்திரங்கள், எருமைகள், இது எல்லாமே மிகச்சிறந்த சிறப்பை வந்து உங்களுக்கு கொடுத்துரும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கங்க. தாய் சார்ந்த தாய் வர்க்கமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகச்சிறந்ததாக மாறும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. இவ்வளோ விஷயங்களை வந்து அந்த திருவண்ணாமலை தெய்வம் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்காக காத்திருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அவரை வந்து எப்படி வணங்கலாம் அப்படின்னா, கோதுமை வந்து அவருடைய தானியம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செந்தாமரை, சிகப்பாக இருக்கக்கூடிய பூக்கள், ரோஸ் கலர் பூக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தான். அப்போ என்ன பண்ணலாம், அந்த பூக்களை கொண்டு அர்ச்சனை பண்ணுறது, பூக்கள்லேயே அபிஷேகம் பண்ணுறது ஆகச்சிறந்த ஒன்று. அதே மாதிரி கோதுமையால் செய்த பாயாசம் இல்லை ஏதோ ஒரு பதார்த்தம், பூரி, சப்பாத்தி ஏதோ ஒன்று அந்த அப்பனுக்கு படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளெருக்கு செடி வந்து அவரோட. அப்போ வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் வீட்டு பக்கத்துலையோ இல்லை சிவனோட ஆலயத்திலையோ நட்டு வச்சு அதை வந்து நன்றாக பேணி காத்து அது வளர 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 இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க துவங்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.